என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் 1 கோடி 26 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்களை அமைச்சர் தா மோ அன்பரசன் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் மூசிவாக்கம், வல்லிபுரம், மணமை உள்ளிட்ட ஊராட்சியில் 1 கோடி 26 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கூடுதல் வகுப்பறை கட்டிடம், நியாய விலைக் கட்டிடம், அங்கன்வாடி புதிய கட்டிட திறப்பு விழா மாமல்லபுரம் அடுத்த மணமை ஊராட்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அனைத்து கட்டிடங்களையும் ஒப்படைத்தார். தொடர்ந்து நியாய விலைக் கடையில் உள்ள பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திருப்போரூர் MLA SS Balaji, Thirukazhukundram ஒன்றிய சேர்மன் RT அரசு, முன்னாள் MLA Tamilmani, மாவட்ட கவுன்சிலர் RK Ramesh, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், திருக்கழுக்குன்றம் வடக்கொன்றிய துணை செயலாளர் KK Boopathi, மாவட்ட பொறுப்பாளர்கள் சுகுமார், ராஜேஸ்வரன், திருப்பூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், VCK மாவட்ட செயலாளர் கனர்வி, திருக்கழுக்குன்றம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சேட்டி என்கிற பரந்தாமன், ஒன்றிய கவுன்சிலர்கள் தனசேகர், கடும்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் செங்கேனி, துணைத் தலைவர் பூர்ணிமா, சண்முகசுந்தரம், வார்டு உறுப்பினர்கள் சுரேஷ், செல்வராஜ் உட்பட துறை சார்ந்த அரசு உயரதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கட்டப்பட்டுள்ள ரூபாய் 123 கோடி 1.23 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 7 கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாவட்ட பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மக்களின் 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு குறைகளை தனது சீரிய முயற்சியினால் அனைவருக்கும் பட்டா வழங்கியதோடு மட்டுமல்லாமல் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில்.
அனைத்து ஊராட்சிகள்லையும் நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம். இப்பயும் வந்து பல வரிசைகள் வந்து நம்ம SFCலையும் 15 CFCலையும் எடுத்திருக்கோம். ஊராட்சி தலைவர் மூலமாக பல்வேறு பணிகள் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அனைவருமே இந்த வந்திருக்கக்கூடிய கட்டிடங்கள் அனைத்தையுமே நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். குறிப்பாக இந்த ரேஷன் கடையை பார்த்தோம்னா தாயுமானவர் ஸ்கீம்ல வந்து பல்வேறு மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அதுலயும் வந்து ஏதாவது தொழில்கள் இருந்ததுன்னா நீங்க சொல்லலாம். மேக்சிமம் முதியோர்களை வந்து நம்ம அந்த தாயுமானவர் ஸ்கீம்ல எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம பயன் அடையிற மாதிரி வீட்டுக்கிட்டே போய் நம்ம ரேஷன் பொருட்களை வந்து விநியோகம் பண்றதுக்கான வழியை பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி பல்வேறு நலத்திட்டங்கள் நம்ம கவர்மெண்ட் மூலமா பண்றதுல எல்லா மக்களுமே நல்லபடியா பயன்படுத்திக்கணும்னு நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
அதே போல மோசவாக்கத்தில் ஒரு பள்ளி கட்டடம், மணமையில ஒரு தானிய கிடங்கு. ஆக 1,26,00,000 ரூபாய் மதிப்பில் தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாம் இன்றைக்கு முழுவதுமாக நிறைவேற்றி தருகிற ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நிகழ்ச்சியை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவு தாய்மார்கள் வந்துருக்கிறீங்க, இங்க பாருங்க. ஆக இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு, தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு தொடக்க பள்ளிகள் இருக்குதுன்னு கணக்கெடுக்க சொன்னாரு. அதுல எவ்வளவு மாணவர்கள், 21 லட்சம் பெண்கள், அதாவது மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு கணக்கு கொடுத்தாங்க. அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும்னு கேட்டாரு. 600 கோடி ரூபான்னு சொன்னாங்க. இன்னைக்கு 600 கோடி ரூபாய் திட்ட மதிப்பு.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய அண்ணன் we. Tamilmani அவர்களே, திருப்போரூர் ஊராட்சி கட்டிடங்களை திறப்பு வைத்து வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் அமைச்சர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.